Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது என்ன ஸ்கீமு, இதை எப்படி அப்ளை பண்ணலாம், இது யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இருக்குது, மற்ற டீட்டெயிலாக என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து ஒரு புதிய திட்டத்தை ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வந்து பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வீதம், ரெண்டு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது டேரெக்ட் அமௌண்ட்டாக கொடுக்க மாட்டாங்க, இது வந்து டெபாசிட் பத்திரம் மாதிரி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு எப்போ முடியுதோ அதுக்கப்புறமா வந்து அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் பயன்பெற பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை அல்லது ரெண்டு பெண் குழந்தைகளுடன் கணவனோ அல்லது மனைவியோ வந்து நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பெண் குழந்தை பிறந்து மூணு வயது பூர்த்தி அடைகிறதுக்கு முன்னாடியே இதில் விண்ணப்பிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முதல் பெண் குழந்தைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாவதாக ரெட்டை பெண் குழந்தை பிறந்திருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த டெபாசிட் பத்திரம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மூன்று குழந்தைங்களுக்கு வந்து தலா இருபத்தஞ்சாயிரம் வீதம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. மூணு டெபாசிட் பத்திரம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து கட்டாயம் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தான் இதை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கும் போது தாய் தந்தையோட மாற்று சான்றிதழ் தேவைப்படும், அப்புறம் திருமண பத்திரிகை, அப்புறம் குழந்தைகளோட பிறப்பு சான்றிதழ் வேணும், அப்புறம் ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இருப்பிட சான்றும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆண் வாரிசு வந்து இல்லைங்கிறதுக்காகவும் ஒரு சான்று கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வேற எந்த ஒரு குழந்தையும் தத்தெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி பத்திரமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் குடும்ப அட்டையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வேற ஏதாவது உங்களுக்கு இந்த விண்ணப்பம் சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அதுக்கான தொடர்பு எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த தொடர்பு எண்ணை மேற்கொண்டு நீங்கள் உங்களுக்கான சந்தேகங்களை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்து மூலயமா பல பேர் பயனடைவாங்கன்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த திட்டத்தின்படி விண்ணப்பத்தை சரி பார்த்து ஸோ நீங்கள் அதை அனுப்பிடுங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.